எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom.
அந்த சங்குப்பூ செடி தாங்க பார்க்க போகிறோம். இதுதான் அந்த சங்குப்பூ செடி. இந்த கலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஏற்கனவே காட்டியிருக்கேன். ஆனால் இந்த கலர் சங்குப்பூ செடியை நான் எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா, ஒரு கொடை மாதிரி இருக்குது பாருங்கள், டிசைனு தெரியுதா? இப்போ கீழே வந்து 3 ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. 3 இடத்துல அந்த ஸ்டாண்ட்லேயும் 3 ஃப்ளவர் வாஸ் மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மேலே கொடை மாதிரி இன்னொரு பூச்செடி காட்டுறேன், அதில் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஆனால் கீழேருந்து அப்படியே கொண்டு போயிருக்கேன். செடி வந்து மண்ணுலேருந்தே கொண்டு போனேன். பார்த்திங்கன்னா நிலத்துலையே செடி வச்சுட்டேன். நிலத்துலேருந்தே அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் கீழே இருக்கலாம் வர்றதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே கொண்டு போய் அந்த கொடையில் மட்டும் அந்த செடி இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து டெய்லிக்கும் இந்த கொடை மேலே பூத்துருக்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே இங்கேருந்து தூரத்துலேருந்து பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குல்ல. அழகாக அந்த மேலே கொண்டையில் மட்டும் பூ பூத்துருக்கிற மாதிரி இருக்குது. இது ஒரு கொடை ஒன்று. அடுத்து இன்னொன்று காட்டுறேங்க பாருங்கள். இது ஒன்று. இப்போ தான் இது வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கு. இதில் வந்து ப்ளூ கலர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதுதான் அந்த கொடை நான் சொன்னேன் இல்லைங்களா. இது வந்து பழைய இரும்பு கடையிலேருந்து எங்கள் வீட்டுக்காரர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தார். எங்கள் வீட்டுக்காரோடைய ஃப்ரெண்டு தாங்க பழைய இரும்பு கடை வச்சுருக்காரு. அவர் ஏதாவது இந்த மாதிரி போய் அவர் கூட நின்று பேசிகிட்டு இருக்கிறதுக்கு போவார். அப்போ ஏதாவது இவருக்கு பழைய இரும்பு கடையில் கிடக்கிறது பிடிச்சிருந்துச்சுனாக்கா தூக்கிட்டு வருவார். அது மாதிரி தான் இது 2 கொடையும் தூக்கிட்டு வந்திருந்தார். இந்த 2 கொடையும் இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக மாற்றியாச்சு. என்ன ஒன்று, கொஞ்சம் பெயிண்ட் அடித்து வச்சுருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்திருக்கும். பெயிண்ட் அடிக்காமல் அவசரப்பட்டு வச்சுட்டேன். அதனால தான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது, அடடா பெயிண்ட் அடிச்சிருக்கலாமே அப்படின்ட்டு. இந்த சைடு ப்ளூ கலரு, அந்த சைடு வந்து பர்பிள் கலர், ரெண்டுமே 2 தூணுக்கிட்ட வச்சு அழகாக டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இப்போ அது நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுதான் பூக்க ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகேங்களா? இது எப்படி நான் அரேஞ்ச் பண்ணுறது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்லுங்கள்.
விகாஸ் தம்பிக்கு காய்ச்சல் வந்துருச்சு, சளி பிடிச்சிருக்கு. அதுக்கு ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைகள் எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். இது என்னென்ன தலைகள் அப்படிங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து நொச்சி, இது நம்ம வீட்டு வாசல்லையே இருக்குது நொச்சி மரம். அது இதுலேருந்து 4 தலை பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் துளசி, இதுக்கப்புறம் இது வந்து கற்பூரவள்ளி, இது வந்து ஆடாதொடை, இது வந்து திருநூத்தி பற்றின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா அந்த இலை. இது வந்து வேப்பம், கூட வந்து மஞ்சள். மஞ்சள் சும்மா கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கலாம், பச்சை மஞ்சள், அவ்வளோதான். இதெல்லாம் தான் எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து யூக்கலிப்டஸ் அந்த மரம் இல்லை, அது இருந்தால் அது ஒரு 2 இலை கூட வச்சுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் இதெல்லாம் போட்டு அவனை போட்டு உட்கார வச்சு அவன் நல்லா ஆவி பிடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா காய்ச்சலுக்கு சளிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுதான் பண்ண போகிறேன். நீங்களுமே இந்த மாதிரி சளி பிடிச்சா இதில் ஏதாவது 2 தலையாவது கிடச்சிச்சின்னா போட்டு வச்சு ஆவி பிடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் மூச்சு விடுறதுக்கு. சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விகாஸ் பழம் சாப்பிட்டேன். அதனால இன்னைக்கு இந்த மருந்தை போடுறோம். கட்டுறோம் நினைக்காதீங்க, காத்தோட்டம் கொடுத்துட்டோம்.
விகாஸ் தம்பி ஏன் லுங்கி கட்டியிருக்கிறான்னா காத்தோட்டமாக கறத்துக்கான்.
ஐயோ தண்ணி தண்ணி சுடுது.
சுடு துணிக்குள்ள எதுக்குடா வச்சுட்டு விட போய் போத்துட்டா, டே காரி போயிடும் தண்ணியை. டே வச்சுக்கா, கும்மு முக்குடா வந்து கமுத்தி விட்றா.
ஜெய் ஸ்ரீராம்.
ஆ அப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே கமுத்திட்டு எந்திரிச்சிட போகிறான். ஏறி உட்காந்துக்க மேலேயே. ஆவி வருதாடா? வருதாடா விகாசு?
ரெண்டு கையும் என்கிட்ட கொடுத்து மூக்கமா மூடிக்க.
வருதாடா ஆவி வருதாடா? வாயை திறக்கிறானா பாரு.
லெஃப்ட் லெஃப்ட் ஓப்பன் ஆகுது.
டே அந்த பெரிய பீச்சில் எடுத்து போத்துடா.
நான் ஃபஸ்ட்டே கரெக்டாக தான் போத்திருந்தேன்.
போத்து போத்து.
அந்த பட்ஜெட்டில் பார்த்தக்கூடாது.
டே போத்துடா, டே நீ போத்துறதுக்குள்ள அந்த ஆவியே போயிடும். இன்னைக்கு வந்து ஒரு வளகாப்பு விசேஷத்துக்கு தாங்க போயிட்டு வந்தேன். அங்கே போனோடனே எனக்கு அங்கே ஒரு ஹைலைட்டாக நான் பார்த்த ஒன்று என்ன அப்படின்னாக்கா பிளேட் டெக்கரேஷன் தாங்க பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிளேட்டெல்லாம் அவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. வளகாப்போடைய அந்த கான்செப்டே அப்படியே பிளேட்டில் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது புதுசாக இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. ஆனால் வீடியோ தான் எடுக்க முடியல என்னால், கொண்டுட்டு போகல நான், சும்மா எதேச்சியாக போயிட்டு வந்தோம் நாங்கள். அதை போயிட்டு வந்தோடனே எங்கள் பொண்ணுக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி வந்து ரொம்ப சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உடனே அவள் வந்து ஒரு வீடியோ எனக்கு வந்து அமுச்சு வச்சுருந்தா. அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ஏன்னாக்கா நம்ம என்னென்ன ஆசைப்படுறோமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்காகவே நட்சத்திரா பிளேட் டெக்கரேட்டர்ஸுங்கிறவங்க இருக்காங்க. அவங்க வந்து எல்லா விதமான விசேஷங்களுக்குமே செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த வீடியோவை நீங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஏன்னா என்ன மாதிரி வந்து இந்த மாதிரி விசேஷங்களுக்கு நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் வாங்க முதல்ல அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் நடக்கிற எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸா இருந்தாலும் சரி, திருமணம், நிச்சயதார்த்தம், வளகாப்பு, காது குத்து, மஞ்சள் நீராட்டு விழா, கிரகப்பிரவேசம்னு எல்லா ஃபங்க்ஷன்ஸுக்கும் அழகா பிளேட்டக்கஸ் பண்ணுமா? ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர் அண்ட் கோயம்புத்தூர்னு எல்லா டிஸ்ட்ரிக்ஸுக்கும் ரொம்ப அழகா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நம்ம ரெக்குவயர்மெண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸோட பண்ணிட்டு இருக்கவங்க தான் நட்சத்ரா பிளேடேக்கர்ஸ். இவங்கள பத்தி மேலும் டீடைல்ஸ் வேணுமா? கொடுத்திருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்படி முக்காடு போத்தி உக்காந்துட்டு இருக்கிறது யாரு அப்படின்னாக்க, நம்ம திறந்து காட்டுங்க சார், திறந்து காட்டுங்க சார். என்னங்க சார் இப்படி வெக்கப்படுறீங்க? 3 நாட்களா பள்ளிக்கூடத்துக்கு போகாம டிமிக்கி அடிச்சுட்டு இங்கேயே இப்படி இருக்கிறது யாருன்னா நம்ம விகாஸ் தம்பி தான்.
டிமிக்கி கொடுத்துட்டு அண்ணன் கம்முன்னு இருங்க.
தலைக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சு. இப்ப காய்ச்சல் வந்து 3 நாளா விகாஸ் தம்பி ஸ்கூலுக்கு போகல. இன்னைக்கு தான் வந்து எங்க டாக்டர் வந்ததுக்கு அப்புறமே தான் நாங்க டாக்டர்கிட்ட பார்ப்போம்னு ஒரே அடமா இருந்து இன்னைக்கு சேலம் வந்து நம்ம சுப்பிரமணிய டாக்டரை பார்த்தாச்சு. பார்த்துட்டு இங்க பாருடா, ஃபேஸ் கட் இப்படி காட்டுறா.
ம்.
சோர்ந்து போயிருக்கிற அந்த ஃபேஸ் கட்டை பார்க்கலாம், திரும்பி காட்டுறா.
ஏ கடை பற்றி கடை வந்துச்சு, கடை வந்துச்சு.
இப்ப சேலம் வந்துட்டோம். வந்து டாக்டரை பார்த்தாச்சு. அவர் வந்து டேப்லெட்டு டானிக்கு எல்லாம் கொடுத்துட்டாரு. வந்த சாக்குல நான் ஒரு கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த கடையை உங்களுக்கு காட்டுறேன்.
ஒரு கடைக்கா போறீங்க?
நான் சொன்ன கடை இதுதாங்க. இந்த கடை வந்து வின்சென்ட் போகிற வழியில் இருக்குதுங்க. அங்கே வந்து லிபர்ட்டி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. பிருந்தாவன் ஹோம் கிச்சன் வேன்னு சொல்லிட்டுங்க அந்த கடைக்கு தான் போயிருந்தேன். நானுமே வந்து ஒரு விளம்பரத்தை பார்த்துட்டு தான் போயிருந்தேன். சேலத்தில் வந்து புதுசாக அந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் சரி போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நிறைய புது புது ஐட்டமாக வச்சுருந்தாங்க. நம்ம ஸ்கூலுக்கு வாங்குகிற வாட்டர் பாட்டிலிருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற பொருட்களும் அங்கெல்லாம் இருந்துச்சு. ஒரு பொருள் வந்து நம்ம யூனிக்காக வேணும் அப்படின்னு நினச்சோமாக்கா இந்த மாதிரி கடைங்களுக்கு போனால் அங்கே வந்து நம்ம யூனிக்காக வாங்கலாங்க. இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம்.
டம்ளரோட வாட்டர் கேனா?
வாட்டர் பாட்டில் ஃப்ளாஸ்க்கு. இது ரெண்டும் ஃப்ளாஸ்க்குங்க மேம்.
ஃப்ளாஸ்க்கு அதான்.
அதுதான் வாட்டர் பாட்டில்.
ஓ, அதெல்லாம் ஸ்கூலுக்கு கொண்டு போகிற வாட்டர் can.
ம், இது ஃப்ளாஸ்க் 1090.
இது என்ன ரேட் வருது? வா, டம்ளரோட வந்துக்குது பாருங்க. அது காரில் வைக்கிறதுக்கு. நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து சாதா தான்.
சாம்பார் ஜாரா, சாம்பார் ஜாரா, காஃபி கூட நம்ம சூடாக
ஆமாம், சூப்பர். இது நல்லா இருக்குது. இதுதான் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
பீ பாக்ஸ்.
இதில் கிச்சன் ஐட்டம்.
இது ஃபுல்லாகவே வந்து ஸ்டோரேஜ் ஐட்டம் தாங்க. நம்ம வந்து மளிகை சாமானம்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு சில்வரில் பாருங்கள், அதுவே ரொம்ப டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த டிசைனு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் மூடி வந்து ஃபைபரில் ஏட்டம் போட்டிருக்காங்க. அது கீழே விழுந்தா கட்டாயமாக விரிசல் விட்டு போயிடுது. நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன், அது மாதிரி விரிசல் விட்டுருச்சு. அதனால தான் அது வேண்டான்னு சொல்லி வச்சுட்டேன்.
இது குண்டா சில்வர் குண்டா அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, மூடியில் நம்ம டிசைன் பண்ணி. இதெல்லாம் எதுவும் அழுக்கெல்லாம் ஒட்டிக்காது, பாத்திரம் கழுவுனாலும் போகாது போகாது.
இல்லைங்க மேம். இல்லைங்க மேம், போகாது.
நல்லா இருக்குது. டைனிங் டேபிள் மேலே வைக்கிறதுக்கு அழகாக இருக்குல்ல, வித்தியாசமாக இருக்குது.
ஆ, நல்லா நல்லா இருக்கும் மேம்.
அடுத்ததாக ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தாங்க போயிருந்தேன். அது சும்மா பார்த்துட்டு வரலாம், என்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் போயிருந்தேன். அங்கே எல்லாமே வந்து செம்பு, அதுக்கப்புறம் பித்தளை, இந்த ஐட்டங்கள் தான் மேல் ஃப்ளோரில் ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நல்ல வெயிட்டான வாணல், அதுக்கப்புறம் பிரியாணி பாத்திரங்க, இதெல்லாமே வச்சுருந்தாங்க. நீங்கள் நிறைய பேர் நீங்கள் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, இந்த வாணல் எங்கே வாங்குனீங்க, இந்த வாணல் எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கடைகளில் வாங்குனீங்கனாக்கா இந்த வாணல் வந்து நல்லா ஒர்த்தாகவே இருக்கும். ஏன்னா நல்லா வெயிட்டாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி கடைகளில் வாங்கிக்கோங்க. பிரியாணி பாத்திரமே ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சுங்க. ஒரு 2 கிலோ அளவுக்கு செய்யலாம். அது இல்லாமல் மூடி போட்ட பிரியாணி பாத்திரமும் இருந்துச்சு. ரொம்ப நல்ல நல்ல குவாலிட்டியானதாக தான் இருந்துச்சு. ஏன்னா தூக்கி பார்க்கும்போதே எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதனால் எல்லாத்தையும் ஒரு ட்ரிப் ஓரலாக பார்த்துட்டு தான் வந்தேன் நான்.
உண்மையில நல்லா வெயிட்டாக தொட்டு தூக்கி பாருங்க. நல்லா வெயிட்டு தானே. இது 1 கிலோ சரியா இருக்குங்களா? பத்தாது.
இது அரை கிலோ.
வுட்டில் சூப்பராக இருக்குது பாருங்க, பொசுக்கோன்னு இருக்குது நல்லா.
Hot box.
ஓ, ஹாட் பாக்ஸா?
ஆமாங்க.
ஹாட் பாக்ஸே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
ம்.
நான் கடை புதுசாக வந்திருக்குன்னு பார்த்தேன். சரி வந்து ஒரு ட்ரிப் பார்த்துட்டு போகலாம், என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்ட்டு தான் வந்தேன்.
Okay ma'am. Okay okay.
உண்மையுமே ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ,
நம்ம சேலத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்திருக்கிறது இதுதான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க மேம்.
நல்லா இருக்குது. நம்ம ஆன்லைனில் வாங்குறதெல்லாம் இங்கே இப்போ கண்ணில் பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க மேம்.
சூப்பராக இருக்குது. இன்னும் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம்.
ஆ, பாருங்க.
அதெல்லாம் இரும்பு கடாய் பாருங்க.
கேஸ்ட்
இதெல்லாம் என்னென்ன டிசைன் வேணுமோ எல்லாம் இருக்குது. இது வந்து கிரில்லு சிக்கன் செய்யறது.
கிரில்லு சிக்கன். அது வந்து நம்ம எங்கேயாவது வெளியில் போனோம்னா அது அடுப்பு எடுத்துகிட்டு போய்.
அதுவும் கிரில்லு சிக்கனேவா?
இல்லைங்க மேம், பாக்கெட் அடுப்பு மாதிரி இந்த இடத்துல விறகு வச்சு வச்சு மேலே வச்சு சமைச்சிக்கலாம்.
இல்லை, ராக்கெட் அடுப்பு.
சமைச்சிக்கலாம். சூப்பர்ப்பா. எங்க பாருங்க,
பார்த்தோன்னா ராக்கெட் அடுப்புங்கிறேன், நீ வேறு பாருங்கங்கிற.
அத்தனைங்க நல்லா அழகாக இருக்குது.
இல்லை மேம்.
ஓ, இப்படி இதில் விறகு போட்டே இருக்கணும்.
அதில் போட்டுக்கலாம்.
இதை பாத்திரம் வச்சுக்கணும்.
அதில் வந்து பாத்திரம் வச்சு நம்ம சமைச்சிக்கலாம்.
எல்லாம் ஃபிட் பண்ணியிருப்பீங்க.
பிரித்து எடுத்துக்கலாங்க மேம் நம்ம.
ஓ, எல்லாம் ஃபிட் பண்ணிட்டு அப்பாவை தூக்கிட்டு போயிடலாம்.
போகும்போது இந்த பேக்கில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
எடுத்துகிட்டு போகலாம்.
எங்கேயாவது நம்மளுக்கு பசி இருந்தால் நம்ம உடச்சா
ரோட்டில் எங்கேயாவது பஸ் இருந்துச்சுன்னா வச்சு வச்சு விறகு வச்சு சமைச்சு சமைச்சு
ஏண்டி ரெண்டு கல் எடுத்து வச்சு ரெண்டு குச்சை போடுறதுக்கு இதுக்கு வேறு இரும்பில் வாங்கி தலை மேலே சுமந்துட்டு
சமைச்சிக்கலாம்.
அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க?
திரியிற. ஆமாம்.
அப்படிதான் சொல்லுவாங்க. கரெக்டு. பாருங்க எப்படி சொல்கிறாங்கன்னு.
இல்லைங்க சார், அப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. சேஃப்டியாக எடுத்துகிட்டு போய் சமைக்க கல் தேடிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு சேஃப்டி தானே.
டீசெண்டாக நல்லா. அதுக்கு எப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
ம்.
இரும்புலேயே பாருங்க. கொஞ்சம் இதெல்லாம் ஏற்கனவே ஆன்லைனில் பார்த்துருப்பாங்க. அதெல்லாம் இப்போ நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். 2900 ரூபா இது.
இந்தா.
கேஸ்டிங் சீசனிங் பண்ணணும்.
கேக் செய்கிறது எல்லாமே இங்கே இருக்குது.
இருக்குங்க மேம், இருக்குது.
எல்லா ஐட்டமும் சூப்பர்.
ம்.
இது வந்து பிஸ்கெட்டுக்கு அச்சு வைக்கிறது தானேங்க?
ஆமாங்க.
ம், நல்லா இருக்குது உண்மையாலுமே. வந்து இது ஆயில் can தானே?
இல்லைங்க மேம், அந்த ஷேக் பண்ணி அந்த இது ஜூஸ் மாதிரி கொடுப்பாங்கல்ல,
ஆ ஆமாம், மில்க் ஷேக் கொடுக்குறதா?
மில்க் ஷேக்கு ஷேக் பண்ணுற இது.
ஓஹோ, சூப்பர். இது எல்லாமே வந்து கிளாஸ் ஜாருங்க.
அது வேஸ்ட்டு. ஆமாங்க, கிளாஸ் ஐட்டம் அந்தாட்டு இருக்குது.
விதவிதமாக இருக்குது பாருங்க.
6 பீஸ்.
ஜார் ஐட்டம் இதெல்லாமே நல்லா இருக்குது.
ம்.
இது வந்து நம்ம செட்டாக நம்ம வச்சிருக்கிறது 6 பீஸு டம்ளருங்க செட்டுங்க எல்லாமே.
கிளாஸ் ஐட்டம் 6 பீஸ் செட்டு. ஆமாங்க மேம். அங்கே இருக்குங்க.
கீழே வந்து மோமோஸ் வேக வைக்கிறது.
ஆமாங்க ma'am. Mixing bowl, Cake இது
mixing bowl. இது என்னது? இது ஐஸ் ட்ரேயில் வைக்கிறது தானே?
மேம் அந்த ஆமாங்க மேம்.
ஓகே. எனக்கு இந்த கேக் டின்ல எனக்கு ஒன்று கொடுக்குறீங்களா?
ஓகே மேம். எந்த சைஸ் வேணும்னு பாருங்கள்.
இந்த இது ஒரு சைஸ் கொடுங்க.
ஓகே மேம், இது லிட்டோட இருக்குங்க மேம்.
இது என்ன ரேட்டு வருதுங்க? இல்லை, இந்த மிக்ஸ் 535 வருதுங்களா?
இது 535.
சரி, எனக்கு பவுல் வாங்கணும். ஏன்னா இந்த மிக்சிங் பவுலா இது?
ஆமாங்க மேம், மிக்சிங் பவுல்.
உடச்சிட்டா எங்கள் திலகா வர. அதனால் ஐயா டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பித்தளையில் இருக்குது, செம்பில் இருக்குதுங்க. ஏங்க மேலே வந்து சில்வராக இருக்குது, உள்ளே வந்து அடியில் வந்து செம்பாக இருக்குது.
இது
வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியான இதாக இருக்குது. சூப்பர். எல்லாமே வந்து இதுதான். இது வந்து இதுக்குள்ளே வந்து என்னவா இருக்குது? இது ஒன்று எடுத்து எடுத்து காட்டுங்க.
இந்த கலாய் பூசியிருக்காங்க.
அதான். ஓ, இது வந்து
சமைச்சாலும் நம்மளுக்கு எந்த ஒரு இது இல்லைங்க மேம்.
மேலே அப்படியே எடுத்து டேபிள் மேலே வச்சுக்கலாம் சமைச்சு.
கலாய் பூசி இருக்கு. ம். வச்சுக்கலாம் மேம். ம். வெண்கலத்தில்.
கீழே எல்லாம் தோசைக்கல், எல்லாம் இரும்பு தோசைக்கல், அயன்.
இல்லை, அயனுங்க மேம்.
அதான் நான்ஸ்டிக்கும் இருக்குது, அயன்.
அயன். இது கேஸ்ட் அயன். நான்ஸ்டிக் இல்லைங்க மேம், நான்ஸ்டிக்கே கிடையாது.
ஓ, நான்ஸ்டிக் கிடையாது, நான்ஸ்டிக்கே கிடையாதுப்பா.
அது அயன். அது அயன்.
இரும்பு.
ஆமாங்க.
அதுக்கப்புறமேட்டு காஸ்ட் சீசன் பண்ணினது.
கேஸ்ட் அயன் சீசன் பண்ணினது.
இதெல்லாம் சூப்பராக இருக்குதுப்பா.
ம்.
இதெல்லாம் நல்லா இருக்குது. தோசைக்கல் இது அதுவும் கைப்பிடியோடு இருக்கிறது.
கேஸ்ட் அயன்.
அப்பா சரியான வெயிட்டு, நல்லா இருக்குது.
அதான்
குவாலிட்டி பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது.
விளக்கு பாருங்க மேம்.
இது 575 வருது ரேட்டு. இல்லை டைனிங் டேபிள் மேலே நீட்டாக வச்சுக்கிறதுக்கு அழகாக இருக்குது. சூப்பர். இது மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே அதான் சர்விங் பவுல்.
ஆமாங்க, ஸ்டோரேஜ்.
சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும்.
ஆமாங்க,
அதுக்கப்புறம் பெரிய சைஸ் டிஃபன் பாக்ஸு.
அது வித் பிளேட்டோட இருக்குங்க மேம். உள்ள பிளேட்.
இது எல்லாமே இட்லி பாத்திரம் தாங்க. ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக யூனிக்காக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஜேவிஎல் இட்லி பாத்திரம் அங்கே இருந்துச்சு. நம்ம ஆன்லைனில் வந்து ரொம்ப trending ஆக போணுச்சு இல்லைங்களா, அந்த இட்லி பாத்திரமும் அங்கே இருந்துச்சு. இது வந்து இந்த கடைங்களெல்லாம் வச்சு விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த இட்லி பாத்திரம் தான். இதில் ஒரு 12 குழி தான் இருந்துச்சு. ஒரு 30 குழி இருந்துச்சுன்னா கூட ஒரு விசேஷம்னா நம்ம வச்சு நம்ம அந்த மாதிரி இந்த மாதிரி வச்சு வேக வச்சுக்கலாம். ஆனால் 12 தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதான் ஜேவிஎல் இட்லி பாத்திரம். இதில் வந்து எடுத்து நான் காட்ட சொன்னேன் அந்த பொண்ணை, எனக்கு அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தட்டு இட்லி இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு இடியாப்பம் இது செய்கிறது ஒன்று, ஒரு மினி இட்லி ஒன்று, இது மூணுமே வச்சுக்கலாம். அது மூணுமே 5 செல்ஃப் இருந்துச்சு. 5 இட்லி தட்டும் மினி இட்லி தட்டும் 5 வச்சுக்கலாம், தட்டு இட்லியும் 5 வச்சுக்கலாம். இது மாதிரி 5 செட்டாக வச்சு எடுத்துக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து ஒரு 4 கண்டெய்னர் பாக்ஸ் தாங்க வாங்கியிருந்தேன். சும்மா பார்க்கலாம் அப்படின்ட்டு போனேன். வீடியோ பார்த்தோமே நம்ம போய் பார்த்துட்டு வரலாம், கடையில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் போயிருந்தேன். ஆனால் எனக்குமே வந்து நிறைய பொருள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோடு தான் வந்திருந்தேன்.
முக்கியமாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கணும். ஏன்னா இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. சேலத்தில் ஒரு கடை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த கடையில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். அதனால் கட்டாயமாக இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது.
வானம் நல்லா இருட்டிட்டு நல்லா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இடி இடிக்குது, நல்லா தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. வச்சிருந்த தேங்காயெல்லாம் உடச்சி உடச்சி ரெண்டா ரெண்டாக பொழந்து வச்சுருக்குறோம். இதெல்லாம் 2 நாளாவது வெயிலில் நல்லா காயணும். ஏங்கண்ணா அது கொஞ்சம் காஞ்சிடுச்சு, இது இன்னும் காயவே இல்லை. இது கொஞ்சம் நல்லாவே காஞ்சிடுச்சு. இது ஒரு ட்ரிப் வெயிலில் போட்டு எடுக்கணும். தேங்காய் வெட்டின அன்னையிலேருந்து மழை தூறுது. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது.
எங்கள் ஊர் பக்கம் வந்து மழை எதுவும் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அதை நம்பி தான் நாங்கள் வந்து தேங்காயை வெட்டி போட்டோம். அதுக்கப்புறம் என்னடானா இப்படி மழை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெஞ்சே இருக்குது. மழை வரதை யாராலையுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் போல் இருக்குதுங்க. இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.